வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேஸ் சிலிண்டர் பயன்படுத்துவோருக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. இது என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடுகளில் சமையல் கேஸ் சிலிண்டர்களை பயன்படுத்துபவர்களுக்கு மத்திய அரசு ஒரு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அவர்கள் உடனடியாக இகேஒய்சி செயல்முறையை நிறைவு செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. அவ்வாறு செய்ய தவறினால் கேஸ் சிலிண்டர்களுக்காக அரசாங்கத்தால் வழங்கப்படும் மானியம் நிறுத்தப்படும் என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. உங்களுக்கு வர வேண்டிய கேஸ் சிலிண்டர் மானிய பணம் நின்றுவிடும் என்றும், மேலும் எதிர்காலத்தில் உங்களால் கேஸ் சிலிண்டரை முன்பதிவு செய்ய முடியாது என்றும் அது எச்சரித்துள்ளது. எனவே பயனாளிகள் தங்களுக்கு எரிவாயு விநியோகிக்கும் முகமைகளை விரைவில் தொடர்பு கொண்டு இகேஒய்சி செயல்முறை நிறைவு செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனால் எரிவாயு மானியம் பெறுவதில் எந்த தடங்களும் ஏற்படாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிலர் ஒரே பெயரில் வெவ்வேறு இடங்களில் கேஸ் மானியம் பெற்று வருகின்றனர். மேலும் ஒரே வீட்டில் ஒன்றுக்கும் மேற்பட்டோர் மானியம் பெறுகின்றனர். இதன் மூலம் போலி மானியங்களை தடுக்கும் தகுதியுள்ளவர்கள் மட்டுமே பலன் பெறவும் மத்திய பெட்ரோலியத்துறை நாடு முழுவதும் கேஒய்சி செயல்முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதை அனைவரும் செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கேஒய்சி செய்தவர்களுக்கு மட்டுமே அரசாங்கத்தால் வழங்கப்படும் மானிய பணம் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். இல்லையெனில் நிதி நிறுத்தப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. அரசாங்கத்திடமிருந்து மானியம் பெறுபவர்கள் மட்டுமல்லாமல் சாதாரண நுகர்வோரும் கண்டிப்பாக கேஒய்சி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் மத்திய அரசு வறுமை கோட்டை கீழ் உள்ள குடும்பங்களுக்கு இலவச எரிவாயு இணைப்புகளை வழங்குகிறது. மேலும் அவர்களுக்கு மானிய விலையில் எரிவாயு சிலிண்டர்களையும் வழங்குகிறது. கேஒய்சி செய்யப்படாவிட்டால் மானிய நிதி நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. தெலுங்கானாவில் எரிவாயு சிலிண்டர்கள் வெறும் ரூபாய் ஐநூறுக்கு வழங்கப்படுகின்றன. கேஒய்சி முடிக்கப்படாவிட்டால் அவை நிறுத்தப்படும் அபாயம் உள்ளது. உங்கள் வீட்டிற்கு கேஸ் விநியோகத்திற்கு வரும்போது விநியோகம் செய்யும் ஊழியர் மூலமாக உங்கள் கேஒய்சியை பூர்த்தி செய்யலாம். விநியோக ஊழியரிடம் பயோமெட்ரிக் சாதனம் இருக்கும். அந்த சாதனத்தில் உங்கள் கைரேகையை பதிவு செய்வதன் மூலம் உங்கள் கேஒய்சியை பூர்த்தி செய்யலாம். அல்லது நீங்கள் எரிவாயு வாங்கிய முகமை அலுவலகத்திற்கு சென்று இந்த செயல்முறையை நிறைவு செய்யலாம். இதற்காக உங்கள் ஆதார் அட்டை, எரிவாயு பாஸ்புக் மற்றும் மொபைல் போன் ஆகியவற்றை எடுத்துச் செல்ல வேண்டும். உங்கள் மொபைலுக்கு அனுப்பப்படும் ஓடிபி மூலம் உங்கள் பயோமெட்ரிக் விவரங்களை புதுப்பிக்கலாம். இதை ஆன்லைனிலும் செய்யலாம். இதற்காக உங்கள் எரிவாயு முகமையின் இணையதளம் அல்லது செயலிக்கு சென்று உங்கள் ஆதார் எண் மற்றும் மொபைல் ஓடிபி மூலம் உங்கள் கேஒய்சியை பூர்த்தி செய்யலாம்.